எனக்கு பானா காத்தாடியில் அதர்வா சாவறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
அப்படியா?
சுத்தமாக உடன்பாடு இல்லை.
ஆக்சுவலா அப்பவே ஒரு ஓ
பயங்கர இது இருந்துச்சு. ஆனால் அதுவும் ப்ராப்ளமும் என்கிட்ட தான்.
ஓகே.
ஒரு லெவலுக்கு மேலே நான் அதை ரொம்ப கன்வின்ஸ் ஆகிட்டேன், கரெக்டாக தான் இருக்குது அப்படின்ட்டு.
ஆ, ஆ.
அதுதான் தப்பு. நான் நான் எல்லாம் என் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சொல்லுவேன், என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்க டேரக்டர்ஸ், ஃபஸ்ட் டைம் ஒரு வாட்டி கதை கேட்குறீங்களா, அது உங்கள் கதையாக இருக்கட்டும் இல்லை இன்னொருத்தர் கதையாக இருக்கட்டும், ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு டைம் கதை கேட்கும்போது நமக்கு ஒரு ஜட்மெண்ட் ஒன்று வரும்ல, அந்த ஜட்மெண்ட்டில் அப்படியே ட்ராவல் ஆகிடணும்.
ம். ம்.
சந்தர்ப்ப சூழலில் என்னென்னவோ மாறும். ஆனால் நம்ம கண்டிஷன், நம்ம பிரெயின் எப்போவுமே அப்படி தான். ஒரு லெவலுக்கு மேலே வந்து ஒரு ரூம் இருக்குது, இந்த ரூமில் இந்த இடத்துல ஏதோ ஃபஸ்ட்டு வரும்போது என்னப்பா இடிக்குதுப்பா இந்த இடத்துல செவுரு, இந்த எந்த கொஞ்சம் இது போட்டு வச்சுருக்கோம் தடுக்குது, ஆனால் வேறு இடம் இல்லை, அந்த டிவி அங்கே தான் வச்சு தீரணும் அப்படின்னு சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா ஒரு லெவலுக்கு மேலே அதை பழகிப்போம். நம்ம கையை ஆட்டோமேட்டிக்காக அதை தாண்டி போகும்ல, அந்த மாதிரி தான் அது. ஓகே அவன் சாக போகிறான் அப்படின்னு வந்து ஒரு லெவலுக்கு மேலே நீ கண்டிஷன் ஆகிட்டு அதுக்கு மைண்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். எங்கே உனக்கு தப்பு தெரியும்னா, ஏ ஃபஸ்ட்டு டே உனக்கு அது தப்புன்னு தெரிஞ்சிச்சுல, you have to stick on to. That's a learning curve in screenplay writing also. But ஆக்சுவலாக வந்து ஒரு விதத்தில் அந்த கிளைமேக்ஸும் நல்ல கிளைமேக்ஸ் தான்.
ம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.